ரெடி. கரெக்டாக முட்டியை ஆமை வர்மத்தில் போடணும். ஆமை வர்மத்தில் முட்டியை போடணும். ரெடி. ரெண்டு சமான முத்திரை பாருங்க. ரெடி. நான் 1 2 3 அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். என்ன? ரெடி. 1 2 3. அடுத்து ஒரு விரற்கடை கீழே 1 2 3. அடுத்து ஒரு கடை 1 2 3. அடுத்து ஒரு 1 2 3. அடுத்து 1 2 3. அடுத்து 1 2 3. அடுத்து ரைட் சைடு. ரைட் சைடு பாருங்க. 1 2 3. அடுத்து 1 2 3. அடுத்து 1 2 3. அடுத்து லெஃப்ட். 1 2 3. 1 2 3. அடுத்து 1 2 3. நெக்ஸ்ட் கை தூக்குங்க. Easy. Breathe in, breathe in, breathe out. அப்படி பிடிக்கணும். வாங்க. மூச்சை இழுங்க ஐயா, மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க, மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க, மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க. இடது பக்கம் தலையை திருப்பிக்கோங்க. துண்டை அப்படியே மடிங்க. வலது கால் மடிச்சுக்கோங்க. இந்த கால் நமக்கு வலது கால், வலது கால் பக்கம் கரெக்டாக முழங்கால் மூட்டு வருமத்தில் கால் இருக்கணும். ஈஸி. முடிஞ்ச மட்டும் நைஸாக அவங்க உடம்பு என்ன தன்மையில் இருக்கோ அதுக்கு தக்கன அழுத்தம் கொடுக்கணும். ஓகே, அப்படியே இடது கால் முழங்கால் மூட்டு வருமத்தில் கால் இருக்கும். ஈஸி. 1 2 3. 1 2 3. நெக்ஸ்ட் ரெண்டு காலையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு வலது கால் பிடிக்கணும். இங்கே பாருங்கள், வலது கைட்டு கால் விரலை பிடிச்சிக்கணும். இடது கைட்டு இந்த கணுக்கால் வர்மத்தில் கை இருக்கணும். இப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படி முன்னை தள்ளிட்டு ஒரு இழு வேகமாக. இங்கே பாருங்க. முன்னை தள்ளுறோம், இழுக்கிறோம், முன்னை தள்ளுறோம், இழுக்கிறோம். இழுக்கும்போது அதிர்வு வந்து இந்த முழங்கால் மூட்டு வர்மத்தில் விழணும். ஈஸி ஈஸி. இங்கே பாருங்க. 1 2 3. ரிலாக்ஸ்.